நான் வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கேன்.
ம் ம் அது ஏதோ ஹார்ட் சைஸில் இருக்கான், அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா.
இது எங்க ஹார்ட் ஷேப்ல இருக்கு?
இன்னும் அவன் தான் சொல்கிறான்.
ரெண்டு போதுமா?
போதுமா?
இன்னும் ஒன்றே ஒன்று பேசி பாருங்க.
ஆ வா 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 வர்ஷினி.
என்னாச்சு
அம்மா வரணுமா?
அம்மா?
நெய்வேலி போனாலும் கேட்டியா என்ன உங்க அப்பாட்ட? Love you.
Hi hello dears, welcome to our channel Varshini home. இந்த வீடியோவில் நம்ம ஒரு அழகான பசுமையான ஒரு பிளேஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வர்ஷினி ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
டைம் வரும்,
எப்போ?
டைம் வரும், டைம் வரும். அப்போ டைம்.
ம்.
இல்லையே. என்னடா விற்கிது அங்கே? மூடுறது போட்டாரா? மூடுறாரு. ம் ம் இங்கே வச்சே போயிட்டு.
சத்தமாக எல்லாம் இருந்தால் தானே.
ஃப்ரெஷ் மல்லாட்டை.
வாங்கிக்க இந்த ஆ வாங்க.
தின்னு புடுங்குள்ள எடுத்து வந்து தரேன் போ. புடுங்குள்ள பையில எடுத்து வந்து கொடுக்குறேன், கூட கொண்டு வந்து தரேன் போ. நான் மறக்க மாட்டேன் போங்க.
அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் தான் இருக்கும்.
அங்கேயே.
சீக்கிரம்.
ஆ நல்லா சும்மா வச்சுட்டு வந்துருக்கோமா?
ம் ஆன் பண்ணிட்டல்ல, மின்னியும் ஆன் பண்ணிட்டு தாம்மா போனேன்.
இப்போ ஆன் பண்ணிட்டேன்.
நீ வந்துட்டேனே நான் கட் பண்ணிட்டேன் நாட்டுக்கு. எங்கே போகிற?
கடலை, வேர்க்கடலை.
வேர்க்கடலையா? வேர்லேருந்து வர்றதுனால வேர்க்கடலை, நிலத்துலேருந்து வர்றதுனால நிலக்கடலை.
ஆமாம்,
இப்போ பிடுங்கிய கடலை பிடுங்கிட்டியா?
வேர்க்கடலை பிடிங்கிட்டேன்.
ஐ சூப்பராக இருக்குது.
வேர்க்கடலை
கொல்லையிலே பிடுங்கி சாப்பிட்றதுனால.
நல்லா வளைஞ்சு வந்திருக்கு. நீ வந்து பாத்தியா, நம்ம ஃப்ரெஷ்ஷான வேர்க்கடலை அப்படியே கொல்லையிலேருந்து பிடுங்கி அப்படியே செடியோடு வச்சு
ஆ ஆமாம். ஆ இந்தா அதில் அலசி குண்டான் இருக்குது, பற்ற வச்சு போடு. அவிச்ச கடலை, அவிச்ச கடலை சாப்பிட்லாமா?
அட கடலை கடலை தான். கடலையிலே டேஸ்டான கடலை, அடுத்தவங்ககிட்ட கொல்லை கடலை தான்.
வேர்க்கடலை,
நம்மளை பார்த்தா திட்டுவாங்க.
திருட்டு கடலை.
இது திருட்டு கடலை ஆக்சுவலாக.
ஆ ஆ இது வந்து கடலை செடி. இது வந்து என்ன செடி தெரியுங்களா? கீழாநெல்லி.
அதுதான் தெரியும்.
இது கீழாநெல்லி. இது வந்து முருங்கை, கொத்து கொத்தாக காய் காய்க்கும் இல்லைங்களா, செடி முருங்கை அது.
இது வந்து கத்திரி செடிமா.
ஆ இது வந்து கத்திரி செடி, கத்திரிக்காய்.
அப்பா கத்திரி. ம்
இது வந்து தக்காளி.
ஏய் தக்காளி பாருமா, இங்கே பாரு, தெரியுதா?
ஆ தக்காளி. ஆ தக்காளி. அதோ பச்சை மிளகா.
தெரியுது.
ஆ தெரியுது.
தக்காளி பாரு, குட்டி குட்டி தக்காளி.
ஆ குட்டி குட்டி தக்காளி.
இதப்பா இந்த ஒரு கிளையில எவ்வளோ தக்காளி இருக்குன்னு.
ஆமாம், தக்காளி நிறையா. இதான் பச்சை மிளகா.
ஆமாம், பச்சை மிளகா.
இப்போ என்ன பண்ணுற?
அம்மா
கத்திரிக்காயை பறித்து, தக்காளியை பறித்து, கடலையை அவிச்சி கடலையை அவிச்சி போட்டு சாப்பிட போகிறோம்.
சாம்பார் சாம்பார் வச்சு வீடியோவே நீ எடுக்கல, நீ கீழே தான் காட்டிட்டு இருக்க. ம் இது வந்து தக்காளியா?
ம்
இது வந்து பச்சை மிளகாவா?
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா
ம் ஐயோ சரி.
இது வந்து வெங்காயம்.
வெங்காயமா?
கிட்ட வெங்காயம். இது வந்து வெங்காயம் தெரியுதா?
ஆ ஆ வெங்காய செடியை பிடிச்சி காட்டு.
இதே பாரு, இது வந்து சின்ன வெங்காயம் தெரியுதா?
ஆ குத் ஆ ஆ அப்படியே பூண்டு இருக்கா பாரு, கிலோ எட்நூறுரூவாயாம்.
கரெக்டாக காட்டுறோம். இந்த பாரு, சின்ன வெங்காயம்.
ஆ ஆ இது பச்சை மிளகா.
இது சின்ன வெங்காயம்,
இது பாரு. ம் பச்சை மிளகா காய்ச்சிருக்கு.
இது பச்சை மிளகாய், அது தக்காளி காய்ச்சிருக்கு பாரு.
அது தக்காளி காய்ச்சிருக்கு.
ம் அப்படியே வந்து அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா கீரை.
என்ன கீரை? வாங்கிக்கா.
இங்கே பாருங்க, இது வந்து கத்திரிக்காய் வந்து நாற்று விட்டு வச்சுருக்காங்க.
கத்திரி செடி. இது பரங்கிக்காய் இருக்குது.
இந்த பாருங்க வெங்காயம் நிறையா இருக்கு. அப்படியே அடுப்பில் பருப்பை போட்டுட்டு சின்ன வெங்காயம், கத்திரிக்காய்.
ஆ வேறு இது வந்து பரங்கிக்காய் செடி. பரங்கிக்காய் பரங்கிக்காயை பறித்து பட்டையெல்லாம் சீவி பொடி பொடியாக அரிஞ்சு உப்பு காரம் போட்டு இன்பமாக புசிப்போம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி, உங்களுக்கு தெரியும்.
இது வந்து மணத்தக்காளி, எல்லாருக்குமே தெரியும் மணத்தக்காளி. அது
வெங்காயத்தாள் பூ பார்த்துருக்கோம்ப்பா. இந்த வெங்காயத்தாள் வந்து இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவோம் இல்லையா, அது.
இருக்கு.
இது வெங்காயம் வந்து முத்திருச்சு.
ஆமாம்.
வெங்காய பூ பாருங்க. இது ஃபுல்லாகவே வந்து வேர்க்கடலை ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் ஃப்ளவர்.
ஆ வரோம். ஆ பயம் இல்லை, வா வாமா.
எங்க போனீங்க?
நாங்களா வீடியோ எடுத்தோம். அம்மா வருகிறாள் பார். கடல சாப்பிட்டுக்கிட்டு கடல சாப்பிட்டுட்டு வரோம்.
என்னது?
சப்பல் சப்பல் கழட்டி போட்டோம், சப்பல் கழட்டி போட்டோம்.
செப்பல் சரிதான் வந்துட்டீல, கொல்லைக்குள்ளே செப்பல் போட்டு போகக்கூடாதுடா.
கொல்லக்குள்ள சப்பல் போட்டு போகக்கூடாது.
ஹாய்
விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் மரியாதை கொடுக்கணும்.
வா, கொல்லையில் செப்பல் போடக்கூடாது. ஒடியா
நான் கூட அங்கே போனேன், அதை பீக்கங்காய் காய்ச்சிட்டு வந்துடுறேன்.
எடுத்துட்டு வரியா?
நான் வரும்போது செம்ம பூ பூத்தேன்
இந்தா.
சரி போலாமா?
பார்த்தேன்.
சரி, பீக்கங்காய் எடுக்கனா எடுத்துரு, நிறைவு பண்ணிடலாம் வீடியோ.
இது ஃபுல்லாகவே வேர்க்கடலை தான். ஆக்சுவலாக கடலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் ஒரே ஒரு பீக்கங்காய். இந்த பீக்கங்காய் எதுக்குன்னா ஆக்சுவலாக இது வந்து விதைக்கி விட்டுருப்பாங்க. இந்த விதையை எடுத்து தான் திருப்பி நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பேட்சுக்கு வந்து அவங்க போடுவாங்க. இதை போட்டு தான் கொடி விடுவாங்க. அதுக்காக தான் இந்த பீக்கங்காய் விதை விட்டுருக்காங்க காஞ்சி. இந்த வயலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், முந்திரி கன்று ப்ளஸ் வந்து கடலை ப்ளஸ் முருங்கை சொல்லிட்டு நிறைய வந்து பயிர் வச்சுருக்காங்க. தண்டுக்கீரை, இந்த தண்டுக்கீரை எதுக்காகனா அதான் விதைக்கி விட்டுருக்காங்க. இந்த தண்டுக்கீரை விதைக்கி விட்டது. அப்புறம் நான் செப்பல் இங்கே கிடக்கலன்னா இப்படியே போய் காட்டலாம் உங்களுக்கு.
ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வர்ஷினி ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் நிறையா வந்து நேச்சுரலான place plus green chilli, tomato, onion சொல்லிட்டு நிறைய காமிச்சிருந்தேன். உங்களுக்கு இந்த செக்மெண்ட்டில் எது பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி இன்க்ளூடிங் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பிளேஸே ராவாக க்ரீனரியாக இருந்துச்சு. Thank you.